ராதாகண்ணா, அம்மடி, டேய் ராதாகண்ணா, எந்திரி எந்திரி, கல்யாணத்துக்கு போண்டா, லேட்டாச்சு.
Please daddy, don't disturb me. பத்தே பத்து நிமிஷம்.
பத்து நிமிஷத்துல மாப்பிள்ளை தாலியே கட்டிடுவாங்க. எந்திரா அம்மா அம்மா அம்மா, எந்திரி. ஆ ஆ எந்திரி எந்திரி எந்திரி, எழுந்துரா. ஆ அடா செடியா நில்லு.
டாடி, நீங்க என்ன தூங்க விட மாட்டேங்கிறீங்க, ரொம்ப மோசம்பா.
ஆமாமா, நான் ரொம்ப மோசம் தான். நீ போய் குளிச்சுட்டு வந்துடுறா. ஓடு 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 ஓடு. டேய் ரத்னா, பாப்பா குளிக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் ரெடி பண்ணிட்டியாடா? என்னாச்சு?
எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. அம்மா மன்னிக்கணும்மா, நம்ம கண்ணம்மா இன்னைக்கு வேலைக்கு வரல, அவளுக்கு உடம்புக்கு முடியலையா.
கண்ணம்மா வரலையா? நான் எப்படி குளிக்கிறது?
ஏன்டா அவ வேலைக்கு வரல? தலையெழுத்து. டேய், பணம் போனா பரவாயில்ல, இன்னும் ரெண்டு ஆளை வேலைக்கு வச்சுக்கோ.
சரிங்க ஐயா.
அம்மடி, இன்னைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி குளிச்சிரு, கல்யாணத்துக்கு நேரம் ஆகுது. போ.
என்ன பார்த்ததும் வெக்கமா? ஆம்பளைய பார்த்து ஒரு பொம்பளை வெக்கப்படலாம், ஆனா ஒரு பொம்பளைய பார்த்து வெக்கப்படுற ஆம்பளைய முதல் தடவையா பாக்குறேன். ஹம், இந்த வெக்கம் கூட அழகாத்தான் இருக்கு. I like it. Mister Kannan, நீங்க மொட்டை மாடியில எக்ஸசைஸ் பண்றது எனக்கு ஒரு விதத்துல சாதகமா இருக்கு. சைட் அடிக்கிறதுக்கு சைட் அடிக்கிறது ஒரு பெரிய கலை, அதெல்லாம் உங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. நான் வேணா சொல்லி தரட்டுமா? கண்ணன், நீங்க என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்க பாடினா உங்க குரலை ரசிக்கிறேன், நீங்க எக்ஸசைஸ் பண்ணா உங்க உடலை ரசிக்கிறேன். மொத்தத்துல நான் உங்க ரசிக. கண்ணன், எனக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் எங்க வீட்டுக்கு வந்து பேசிட்டு போக கூடாதா?
சாரிங்க, என் ஆபீஸ்க்கு நேரமாச்சு, நான் வரேன்.
ஏன் தான் அப்படி நழுவி நழுவி ஓடுறீங்களோ? என்னதான் நழுவி ஓடினாலும் இந்த ராதா கிட்ட தப்பிக்க முடியாது தெரியுமா? ஹாய் கண்ணன், என்ன பக்கம் வந்தீங்களா?
இல்ல, உங்க அப்பாவை பார்க்க வந்தேன்.
என்ன விஷயம்?
ஒண்ணுமில்ல, சும்மாதான்.
ஏன் இங்கே நின்னு பேசிட்டு இருக்கீங்க? மேல போய் அப்பா பார்க்கலாம் வாங்க. வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க. என்ன அப்பாவை காணுமேன்னு பாக்குறீங்களா? அதான் நான் இருக்கேனே. ஏன் கூச்சமா இருக்கா? யாராவது வந்துருவாங்களேன்னு பயப்படுறீங்களா? நான் வேணா கதவை தாப்பா போட்டுட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க. உங்க அப்பாவை பார்த்து கொஞ்சம் அவசரமா பேசணும்.
பேச முடியாது. என்ன மீறி எங்க அப்பா கிட்ட எதுவும் நடக்காதுன்னு தெரியும்ல.
அவர்கிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அது என்கிட்ட பேசுங்க.
ஒண்ணும் இல்லைங்க, வீட்டு மாச வாடகையும் பழைய கடன் பாக்கியும் சேர்த்து மாசம் மாசம் முந்நூறு ரூபாய் கொடுக்கறது வழக்கம். இந்த மாசம் அதுல ஐம்பது ரூபாய் குறையுது. அதை அடுத்த மாசம் சேர்த்து கொடுத்துடலாம்னு உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு போலாம்னு வந்தேன்.
ஐம்பது ரூபாய நான் கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒரு கிஸ் கொடுத்தா போதும்.
என்னங்க நீங்க என்னென்னோ பேசுறீங்க?
நான் என்ன கேட்டேன்? கிஸ் தானே, நத்திங் ராங். பயமா இருந்தா கண்ணு முடிக்கங்க, நான் கொடுக்கறேன்.
இந்த பாருங்க, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. நானும் ரொம்ப ஏழை, நீங்க பணக்கார வீட்டு பொண்ணு.
ஏழை பணக்காரங்கிற வித்தியாசம் செக்ஸ்ல இல்லைங்கிறது என்னோட சித்தாந்தம். Am I right?
என்ன ராதா? அடடே கண்ணனா, என்னப்பா விஷயம்?
ஒண்ணும் இல்லப்பா, நம்ம கொடுக்க வேண்டிய கடன் பாக்கியை கொடுக்க வந்தாரு, அதான் வாங்கி சரியா இருக்கான்னு எண்ணிட்டு இருந்தேன்.
வேற ஒண்ணும் இல்லையே,
அது வந்து சார்,
என்ன கண்ணன், நீங்க கொடுத்த முன்னூறு ரூபாய் கரெக்டா தான் இருக்கு.
வழக்கம் போல கரெக்டா இருக்குல்ல?
ஆ
அப்புறம் என்ன?
நான் போயிட்டு வரேன் சார்.
இப்படி பீச்சுக்கு வந்து ஸ்விம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுல்ல?
காமெடி, இன்னைக்கு ஜாலியா குளிக்கணும்டி.
சரி சரி, வாங்க வாங்க சீக்கிரம். Wow super. ஏய், அந்த ஃபாரின் காரை பாத்தீங்களாடி? ரொம்ப பியூட்டிஃபுல்லா இல்ல?
இது வரைக்கும் இந்த மாதிரி காரை நான் பார்த்ததே இல்லடி.
ரொம்ப அழகான கலர். என்ன விலையானாலும் சரி, இதே மாதிரி ஒரு காரை வாங்கிட்டா போச்சு.
என்னடி வாங்கிட்டா போச்சுன்னு சர்வ சாதாரணமா சொல்றேன். இந்த மாதிரி மாடல்ல சடனா கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்டி.
ம் சரி, இதே மாதிரி கிடைக்கலன்னா இதே வாங்கிட்டா போச்சு. ஏய், அந்த காருக்கு பக்கத்துல டிரைவர் இருக்கா, அவங்கிட்ட போய் இந்த வண்டியோட ஓனர் அட்ரஸ் கேட்டு வாங்கிட்டு வா. எங்க அப்பா கிட்ட சொல்லி உடனே வாங்கிட சொல்றேன்.
சரிடி. ஏய், நான் அந்த டிரைவர் கிட்ட கேட்டேன், ஓனர் கார் விப்பாரான்னு. ரொம்ப திமிரா பேசுறான். அந்த டிரைவரே இப்படி பேசும்போது ஓனர் எப்படி பேசுவான்? எத்தனை லட்சம் கொடுத்தாலும் அவர் காரை விற்க மாட்டாராம். அதனால நீ அந்த காரை மறந்துரு.
ச்சே, அப்படியா சொல்றா? எங்க அப்பா கிட்ட சொல்லி எப்படியாவது அந்த காரை வாங்கி காட்டுற பாரு.
அப்படியா? இதுக்கு ஒரு வழி பண்றேன்.
நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது, அந்த காரு எனக்கு வேணும். இது ஓனரோட அட்ரஸ் இல்லன்னா நான் அழுவா.
சிச்சி, நீ எதுக்காக வேணும்? டேய் கண்ணா, இது வரைக்கும் நீ கேட்டு நான் எதையாவது வாங்கி கொடுக்காம விட்டுருக்கேன்னா அந்த காரு இங்க வரும். டேய் பாண்டியா,
Yes sir.
இந்த அட்ரஸ்ல ஒரு ஃபாரின் கார் இருக்கு. ராதா ஆசைப்பட்டுட்டா, என்ன விலையா இருந்தாலும் வாங்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணு.
இப்பவே போகணுமா முதலாளி?
பாண்டியா, ராதா கேட்டது வரைக்கும் நம்ம லேட் பண்ணி இருக்கிறோமா? இமீடியட்டா வாங்குறதுக்கு அரேஞ்ச் பண்ணு போ.
Thank you daddy.
முதலாளி, அந்த கார் ஓனர் கிட்ட பேசி பார்த்துட்டேன். ரொம்ப ரூடா பேசுறான். எத்தனை லட்சம் கொடுத்தாலும் காரை கொடுக்கறதா இல்லையா?
டாடி, அவ இந்த அளவுக்கு பேசுறானா விட்டு வைக்க கூடாது.
அவனை சொல்றியா இல்ல அவன் காரை சொல்றியா?
காரத்தான் சொல்றேன். எனக்கு கிடைக்காத அந்த காரு அவன்கிட்டே இருக்க கூடாது டாடி. ஒண்ணு அது நம்ம வீட்டுக்கு வரணும், இல்ல பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடணும்.
பாண்டியா, ராதா சொல்றதுதான் கரெக்ட். நீ என்ன பண்ற, சண்முகம் குரூப்பை விட்டு அந்த கார் மேல ஒரு லாரிய மோத வச்சு பீஸ் பீஸ் ஆக்கிட சொல்லு. ஓ ஆ பாண்டியா நில்லு. அதை விட ஒரு பெஸ்ட் ஐடியா. பொதுவாவே நம்ம நாட்டுல பன்னி மேல கார் மோதிட்டா அதை வித்துறதுங்கிறது ஒரு சம்பிரதாயம். அதனால அந்த கார் மேல
ஒரு பன்னியை பிடிச்சு விட்டுணுங்கிறீங்களா?
சிச்சி பைத்தியம், பன்னி மேல கார் மோத வேணாம். நடக்காததை நடந்த மாதிரி காட்டுறது தானே நம்ம வேலை. அதானே நம்ம ஸ்பெஷாலிட்டி. பாண்டியா, நீ என்ன பண்ற, பன்னி மேல கார் மோதிட்டுதா முதலாளி கிட்ட ஒரு பொய்ய சொல்ல வைக்கிற. அடுத்த நிமிஷம் அந்த காரு நம்மள தேடி வருதா இல்லையா பாரு.
ரொம்ப நல்லா இருக்குல்ல?
ஆமாடி.
கார் எப்படி இருக்குடி?
எப்படித்தான் இதை வாங்கினியோ?
சும்மாவா? இதெல்லாம் எங்க அப்பாவோட டெக்னிக் தான்.
பரவாயில்லடி, நீ எது கேட்டாலும் உங்க அப்பா வாங்கி கொடுத்துறாரு. நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
வாடி, டைம் ஆச்சு, காலேஜுக்கு போலாம்.
இருடி, இன்னும் கொஞ்ச நேரத்துல எதிர் வீட்டு ரோமியோ ஆபீஸ்க்கு போவான், சைட் அடிச்சுட்டு போலாம்.
ஏண்டி தெரியாம தான் கேக்குறேன், உன்னோட அந்தஸ்துக்கு அவனை போய் சைட் அடிக்கிறியே. அதை விடுடி, அட்லீஸ்ட் டீசெண்டாவது இருக்கானா? எப்பவும் ஒரே பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு அலையிறான் பஞ்ச பைய மாதிரி.
வறுமையில இருக்கிற அவனை நான் ஏன் செலக்ட் பண்ண தெரியுமா? அஸ்திவாரம் இல்லாம இந்த ராதா கட்டடம் கட்டவே மாட்டா. என்னோட அழகுக்கும் அந்தஸ்துக்கும் நான் ஊன்னு சொன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு பணத்தோடவும் பங்களாவோடவும் பல பேர் நான் நீ போட்டி போட்டுட்டு வருவாங்க. என்ன ஒண்ணு, வசதி உள்ளவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவ சில நேரத்துல ஏட்டிக்கு போட்டியா கேள்வி கேட்பான். என்னால ஃப்ரீயா இருக்க முடியாது. பர்டிகுலரா பணக்கார வீட்டு பையன்களா இருந்தா பல பெண்களோட தொடர்பு வச்சிருப்பான். அந்த விஷயத்துல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவன் அந்த மாதிரி இல்ல. எனக்கு வர புருஷன் என்ன ஆட்டி வைக்கிறவனா இருக்க கூடாது, நான் ஆட்டி வைக்கிற ஆம்பளையா இருக்கணும். என்ன ஓப்பனா சொன்னா காலம் பூரா எனக்கு அடிமையா இருக்கணும். அதுக்கு இவன் கரெக்டுங்கிறியா இல்லங்கிறியா?
கரெக்ட் தாண்டி.
ஏய் ராதாகண்ணா, வா வா, உட்கார் உட்காருங்க உட்காருங்க, டிஃபன் சாப்பிடுங்க. என்னடா ஒரு மாதிரி நல்லா இருக்க?
டாடி, ஒரு பேட் நியூஸ்.
என்னது பேட் நியூஸ்? இது வரைக்கும் நம்ம லைஃப்ல கேட்காத வார்த்தையை சொல்ற, என்னடா விஷயம்?
எவ்வளவு கஷ்டப்பட்டு கார் வாங்கி கொடுத்தீங்க. நான் இப்ப அதை ஓட்டிட்டு வந்தேன்னா திடீர்னு ஒரு பன்னி வந்து மோதிடுச்சுப்பா.
ஐயோ, உனக்கு ஒண்ணு இல்லையே?
இல்ல டாடி, ஆசையா வாங்கின கார்ல இப்படி ஆயிடுச்சேன்னு வருத்தமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் நாம ஒரு கணக்கு போட்டா மேல இருந்து ஆண்டவன் இன்னொரு கணக்கு போடுறான் பாத்தீங்களா? இந்த காரை வேற யாருக்காவது வித்துருங்க டாடி.
டேய் ராதாகண்ணா, இங்க தான்டா தப்பு பண்ற. இந்த கார் மேல பண்ணி மோதணுங்கிற ஐடியாவை கிரியேட் பண்ணவனே நான் தானே. எனக்கு அப்புறம் தான் ஆண்டவனுக்கே அந்த ஐடியா வந்திருக்கு. சோ கடவுளே என்ன பார்த்து தான் காப்பி அடிச்சிருக்காரு. இந்த பாரு, கார் மேல பண்ணி மோதிட்டா அதை வித்துணுங்கிறதெல்லாம் ஊர்ல இருக்கிறவங்களுக்கு தான், நமக்கு இல்ல. நம்ம கிட்ட எத்தனை கார் இருக்கு, அதுல ஒண்ணு எடுத்துக்கோ, நான் இந்த கார் எடுத்துக்கிறேன். ஓகே ஓகேடா.
ஹாய் கண்ணன், உங்களுக்கு ஆயிரத்தி நூறு. உங்களை தான் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்களே. அப்பா பார்க்கணுமா என்ன? மேல போய் பாருங்களேன்.
இல்லைங்க, யாராவது விஐபி வந்திருப்பாங்க, இப்ப டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நான் வெயிட் பண்றேன்.
வழக்கம் போல பணம் கொடுக்கத்தானே வந்திருக்கீங்க. கரெக்டா இருக்கா இல்ல கம்மியா இருக்கா?
<laughs> அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க,
ஆமா, நாளைக்கு ஈவினிங் உங்களுக்கு ஏதாவது மியூசிக் ப்ரோக்ராம் இருக்கா?
இது வரைக்கும் ஒன்னும் ப்ரோக்ராம் இல்ல.
அப்போ நாளைக்கு எனக்கு பர்த்டே, ஈவினிங் பார்ட்டி இருக்கு. நீங்க அவசியம் பார்ட்டிக்கு வரணும். வர்றது மட்டும் இல்ல, ஒரு பாட்டு கூட பாடணும். இந்தாங்க இன்விடேஷன்.
Thank you.
அது இதுன்னு சொல்லி வராம இருந்துடாதீங்க. நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். என்னை ஏமாத்த மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். வரேன்.
ஏண்டி டைம் ஆச்சு, கேக் வெட்டலையா? அப்பாவுக்காக வெயிட் பண்றியா?
இல்லடி, கண்ணனுக்காக வெயிட் பண்றேன். அவன் எங்கடி வரப்போறான்? கொஞ்சம் இருங்கடி, பார்த்துட்டு வந்துடுறேன்.
வாடி.
வாங்க பாக்கலாம்.
என்ன ராதா கூப்பிட்டு அமிச்சியாமே?
வாங்க கண்ணன், உட்காருங்க. என்ன நேத்து பீச்சுக்கு போயிருந்தீங்க போல இருக்கு, ரொம்ப ஜாலியா இருந்தீங்களோ?
ஆமா,
உங்களை ஒரு பொண்ணு கூட பார்த்தேன். யார் அந்த பொண்ணு? உங்க கேர்ள் ஃப்ரெண்டா இல்ல? நீங்க அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருந்தது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
எனக்கு பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்குன்னு சொன்னா எந்த முறையில?
நீங்க எந்த முறையில நினைக்கிறீங்களோ அந்த முறையில.
அப்படின்னா இந்த பொண்ணை நீங்க லவ் பண்றீங்களா?
ஆமா, நாங்க ரெண்டு பேருமே லவ் பண்றோம்.
நான் கூட உங்களை லவ் பண்றேன்னு.
ஆனா நான் உங்களை லவ் பண்ணலையே.
என்ன விட்டுட்டு அவ்வளவு லவ் பண்றீங்களே, அவ என்ன விட அழகியா இல்ல அந்தஸ்துலதான் உயர்ந்தவளா?
ராதா, அழகையோ அந்தஸ்தையோ பார்த்து ஏற்படுறது காதல் இல்ல, இதயத்துல இருந்து பிறக்கிறது தான் காதல்.
அப்போ எனக்கு எதையுமே இல்லைங்கிறீங்களா?
தயவு செய்து என்ன பார்த்து இந்த மாதிரி கேள்வி எல்லாம் கேட்காதீங்க. நான் அவளை காதலிக்கிறேன், அவ என்ன காதலிக்கிறா. நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அவளைதான் பண்ணிக்குவேன்.
இப்ப வந்து இப்படி சொல்றீங்களே, நான் உங்களையே நினைச்சு ஆசையை வளர்த்திட்டு இருந்தேனே. என்ன பத்தி ஒரு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா?
நீங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நானா வந்து உங்ககிட்ட பழகினா நீங்க தானே வலிய வந்து என்கிட்ட பேசுனீங்க. ஆரம்பத்திலேயே நான் உங்ககிட்ட கடுமையா நடந்துகிட்டு இருக்கலாம். ஆனா உங்க அப்பா எனக்கு நிறைய உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதனால என்னால சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல. நீங்களா ஆசையை வளர்த்துக்கிட்டதுக்கு என் மேல குற்றம் சொல்றது கொஞ்சம் கூட நியாயமே இல்லை. இது எல்லாத்துக்கும் மேல உங்க அழகுக்கும் உங்க அந்தஸ்துக்கும் நான் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லாதவன். அதனால நீங்க உங்க மனசை மாத்திக்கிறது தான் நல்லது. I'm sorry.
அவன் தான் முடியாதுன்னு சொல்லிட்டானே, இப்ப என்னடி செய்ய போற?
என்ன செய்ய போறேனா? என்ன பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல. இந்த ராதா எதையுமே நினைக்க மாட்டா, நினைச்சா அதை அடையாம விட மாட்டா. அது என்னோட ஹிஸ்டரி. ஒண்ணு அது எனக்கு கிடைக்கணும், இல்லைன்னா யாருக்குமே கிடைக்க கூடாது. அது என்னோட பாலிசி. முன்ன எங்க அப்பாவை விட்டு நான் ஆசைப்பட்ட காரை வாங்கி தர சொன்னேன், இப்போ வீட்டுக்காரையே வாங்கி தர சொல்ல போறேன்.
அது உங்க அப்பாவால முடியுமா?
எங்க அப்பாவை பத்தி உனக்கு தெரியாது. கட்சியை விட்டு போயிடுறதா சும்மா பயமுறுத்துவாரு, உடனே மேலிடத்துல கூப்பிட்டு சீட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி நான் ஆசைப்பட்டவரை கல்யாணம் பண்ணி கொடுக்கலனா இந்த உலகத்தை விட்டே போயிடுவேன்னு ஒரு சின்ன டிராமா நடத்தினா போதும். எங்க அப்பாவுக்கு ஆசை பொண்ணு நான் ஒருத்தி தானே, எல்லாம் ஓகே தான். எப்படி
ராதா கண்ணா, you look nice. டேய், இன்னைக்கு தான்டா கரெக்ட் டைமுக்கு வந்திருக்கிறேன்.
மத்த நாள் மாதிரி இல்ல டாடி, இன்னைக்கு நாம கரெக்ட் டைம்க்கு போய் சேர்ந்துடணும்.
சார், எம்எல்ஏ வந்த கார் வழியில ஆக்சிடென்ட் ஆகி எம்எல்ஏவும் அவர் பொண்ணு ராதாவும் ஸ்பாட்லயே செத்து போயிட்டாங்க சார். இப்பதான் சார் போன் வந்தது.